சாரி, thanks, promise இதெல்லாம் அப்படி சொல்லிட்டே போலாம். ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் ப்ராமிஸ். இந்த கதை என்ன அப்படிங்கறத ஒரு ட்ரெய்லர்ல பார்த்து கண்டுபிடிச்சிட முடியும். ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய உண்மை தன்மை தான் அது என்ன ஆகுது கடைசியில அப்படிங்கறதான் ஒரு அழகான ஒரு புதுமுகங்களை வச்சு படத்தை இயக்கியிருக்காரு. இவரும் புதுமுகம் தான். முதலில் சங்கமித்ரன் புரொடக்ஷன் சார்பில் நாகராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சரவண
அம்மன் கிரியேஷன்ஸ் அருண்குமார் சேகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சரவண
தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சரவண
சிறப்பு விருந்தினராக வாழ்த்த வந்திருக்கும் தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்களை அழைக்கிறோம். இயக்குனர் அருண்குமார் சேகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
கூப்பிடலையா? இது ஸ்டார்ட் பண்ணும்போது போவோம்.
அவங்களோட குடும்பத்தினரை இப்போது குத்துவிளக்கேற்ற அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ரெண்டு பேரோட ஃபேமிலியும் அப்படியே வாங்க கொஞ்சம். உங்க
இல்லைண்ணே.
நம்ம வாழ்க்கையிலோட நம்பிக்கைக்கு அர்த்தமே ப்ராமிஸ் தான். அம்மா அப்பாவுக்கு கொடுக்கக்கூடிய ப்ராமிஸா இருக்கட்டும், கணவன் மனைவிக்கு கொடுக்கக்கூடிய ப்ராமிஸா இருக்கட்டும், காதலர்கள் கொடுக்கக்கூடிய ப்ராமிஸா இருக்கட்டும், இப்படி சொல்லிட்டே போலாம். ஒரு நம்பிக்கையோட உறுதிப்படுத்துற வார்த்தை தான் ப்ராமிஸ். அவ்வளவு ஒரு பெரிய வேல்யூ இருக்கு. அப்படி ஒரு வேல்யூவான இந்த விஷயத்த கதையின் மையமா வச்சு ஒரு படத்தை தயாரிச்சிருக்காங்க தயாரிப்பாளர். சமீபத்துல வந்த புதுமுகங்கள் நடிச்ச மாயாபிம்பம் வரைக்கும் நல்ல கதைகள் கொடுத்துட்டு இருக்க தமிழ் சினிமாவோட நம்பிக்கையோட வந்துட்டு இருக்கக்கூடிய அம்மன் ஆர்ட் கிரியேஷன் சார்பில் நாகராஜ் தயாரிப்பாளர் அவர்களை இப்போது வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
Nagarajan பார்த்து
நன்றிங்க. இங்கு வருகை தந்திருக்கும் விழாவிற்கான சிறப்பு விருந்தினர்கள் திரு தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்களுக்கும், இயக்குனர் பேரரசு அவர்களுக்கும், நடிகர் திரு காதல் சுகுமார் அவர்களுக்கும் அவர்களுக்கும் மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய இனிய காதல் ப்ராமிஸ் காதல் காலை முதல் வணக்கம். ப்ராமிஸ்குள்ளவே இருக்கேன் இந்த படத்துலேயே. ஓகே, அனைவருக்கும் நன்றி இந்த விழாக்கு வந்ததுக்காக. எனக்கு துணிச்சலையும் நம்பிக்கையும் கொடுத்த என் தந்தையையும் பாசத்தையும் பண்பையும் அளித்த என் தாய்க்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட சகோதரர்கள் அனைவருடைய உழைப்பாலையும் துணையாலையும் நான் இந்த படியை எடுத்து வச்சிருக்கேன். ஆவதும் பின்னாலே அழிவதும் பின்னாலே நிறைய தடவை கேட்டிருப்போம். என் வாழ்க்கையில் என் சரிபாதி என என் மனைவி என்னை சரியாக புரிஞ்சு நல்லபடி எல்லா நேரங்களையும் எனக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திரு இயக்குனர் அருணும் அவருடைய நண்பரும் கார்த்திக்கும் என்னை சந்திக்க வந்தாங்க. வேலூரில் ஒரு சின்ன கேஃபேல பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். அவங்க இந்த படத்தோட ஒரு ஒன்லைன் அப்படின்னு சொன்னாங்க. கதை நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது, செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க வந்துட்டு இது நீங்கள் தான் தயாரிக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம், அதுக்கு தான் வந்து இங்கே உங்ககிட்ட பேச வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இது மொதல் படம்னு யோசிக்கிற மாதிரி விஷயன்றதுனால நான் வந்து துணிச்சலாக அதை உடனேன்னு சொல்லிடல. சரிங்க நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதங்கள் கடந்திருக்கும். அதுக்குள்ளே வந்து சரி என்னோட மனைவியோட நான் பேசினேன், இது மாதிரி வந்து அணுகியிருக்காங்க, எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து இல்லைங்க நீங்கள் செய்யுங்க அப்படின்னு ரொம்பவே சப்போர்ட்டாக உடனே வந்துட்டு நீங்கள் செய்யலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த அளவுக்கு மனைவின்றது ரொம்பவே முக்கியமான பாத்திரம் வாழ்க்கையில். இந்த படமும் அந்த விஷயத்தை நிறைய தெரிவிக்கும். மற்றும் என் பெண், என்னோட குழந்தை பெண்ணு, அவள் என்னோட அம்மாவோட இன்னொரு பங்காக தான் நான் பார்க்குறேன். நம்ம எது பேசினாலும் எது செஞ்சாலும் அது சரியாக தவறான்னு ரொம்பவே கணிச்சிட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்கன்ற மாதிரி எல்லாத்தையும் தட்டி கேட்டுருவாங்க. ஒரு தைரியமான துணிச்சலானவங்க அவங்க. அவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு கோகுலகிருஷ்ணன் இந்த படத்தோட தயாரிப்பு மேற்பார்வையாளர். அவர் இங்கே வரல, அவர் சிறு வேலைகள் கால் காரணமாக he is not here actually, is in Vellore only. அவர் எப்படின்னாக்கா, நீங்கள் வந்து எள்ளுன்னா எண்ணெய் நிற்பார், அது மாதிரி அவர் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா பார்த்துடலாம், செஞ்சிடலாம், அது மாதிரி இருப்பார். ஸோ நான் வந்து யோசிப்பேன், இந்த காலத்துலேயும் இது மாதிரி ஒரு துணிச்சலான ஒரு சப்போர்ட்டாக இருக்கிற ஒரு மனிதனை பார்க்குறது ரொம்பவே அபூர்வம். அவர் இந்த படத்தோடைய முழு வேலைகளையும், செட்டாக இருக்கட்டும், மற்ற நீங்கள் பட படத்தில் பார்க்க போகிற காட்சி அமைப்புகள் எல்லாமே வந்து அவர் வந்து முன்ன நின்று சுலபமாக செஞ்சு கொடுத்துருக்காரு. படக்குழுக்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடி செஞ்சுருக்காரு. அவருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சுஜன், திரு சுஜன், அவர் இந்த படத்தோட இணை இயக்குனர். அவர் திரைக்கதை வசனம், கடைசி காட்சி அமைப்பு படத்தோட ஆரம்பத்தில் இருந்தே தோழர் அருண்குமாரோட பயணிச்சிருக்காரு. அவர் படத்துலையும் நடிச்சிருக்காரு. ரொம்பவே இயல்பாக நடிச்சிருப்பார் அவர். இந்த படத்தோட நிறைய இடத்துல ஆழமான காட்சி அமைப்புகள் இருக்குது. அதில் அவர் வந்து இவரோட நல்ல சப்போர்ட்டாக நடிச்சிருப்பாங்க. அவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஸ்ரீராம் அவர்கள் இந்த படத்தோட படத்தொகுப்பாளர். இவர் இந்த படத்தோட அனைத்து காட்சியையும் இயக்குனரோட ஆரம்பத்திலேருந்தே பயணித்தவர். அவர் நான் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு இருபத்தி நாலில் வேலூரில் சந்தித்தேன் ஒரு கோயிலில். நாங்கள் வந்து அங்கே இரு இருபத்தி நாலுக்கே இந்த படத்தோட பூஜையை ஆரம்பித்தோம். அன்றைக்கி வந்து அவரை நான் பேசி சந்தித்தப்போ அவர் சொன்னது, நீங்கள் இந்த படத்தை செய்யுங்க, நம்ம நல்லா பண்ணலாம், நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் அந்த நம்பிக்கையை அவர் கடைப்பிடிச்சிருக்காரு. அவருக்காக நான் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அகிலேஷ், திரு அகிலேஷ் துணை ஒளிப்பதிவாளர். இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் வினோத்குமார், அவங்க வேற வேலையாக இருக்கிறதுனால அவர் வர முடியல. துணை ஒளிப்பதிவாளர் வந்திருக்காரு இங்கே. அவர் இந்த படத்துலையும் அவரும் வந்து எல்லா காட்சி அமைப்புகளும் நல்லபடி வர மாதிரியும், அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி இருக்கணும், ஆங்கிள் எப்படி இருக்கணும், எல்லாமே வந்து அவர் அமைச்சு கொடுத்துருக்காரு. ரொம்ப நல்லா செஞ்சுருக்காரு இந்த படத்தில். இந்த படத்தில் நிறையவே வந்து சிங்கிள் ஷாட்ஸாகவே இருக்கும், அதெல்லாம் நல்லபடி அமைச்சிருக்காங்க. கடைசியாக நிறைய பேட்ச் ஒர்க்கும் கொஞ்சம் இருந்தது. ஏன்னா சில வேலைகள் தள்ளி போயும் அது மாதிரி ஆனது. அந்த பேட்ச் ஒர்க்கெல்லாம் இவர் செஞ்சுருக்காரு. இவர் ஒளிப்பதிவாருன்னு சொல்கிறத விட நிறைய வேலைகள் அதையும் தாண்டி இயக்குனருக்கும் டீமுக்கும் சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. அதுக்கு அவருக்கு நான் ரொம்பவே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு மணி அவர் வந்து டெக்னிக்கல் லைப்ரரின்னு சொல்லலாம். அவர் அந்த அளவுக்கு ரொம்பவே டெக்னிக்கலாக அறிவு உள்ளவர். அவர் இந்த படத்தோட டிஐ செஞ்சுருக்காரு. அவர் ரா ஃபுட்டேஜ் நம்ம அந்த படத்துக்கு கொடுத்தப்போ எப்படி வரும்ன்ற அளவுக்கு எல்லா விஷயமும் அவர் எங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை, நாளைக்கு ஒரு தடவைன்னு சொல்லிகிட்டே இருப்பார். எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்பவே எங்களை வந்து முடிஞ்சிரும் அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காரு. இப்போ நீங்கள் அந்த பார்த்த காட்சி அமைப்பு அதிலே தெரிஞ்சிருக்கும். ஒரு இயற்கையாக இருக்கிற விஷயத்த நமக்கு கண்ணு முன்னாடி ரொம்பவே இயற்கையாக காட்டியிருப்பார். அந்த தத்ரூபம் இருக்குது அதில். அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோட உழைப்பு எல்லாமே ரொம்ப நன்றி. திரு அருண்குமார் ராஜேந்திரன் உதவி இயக்குனர் அவர். அவர் படத்தோட காட்சி அமைப்பு தேவையான ப்ரெப்பு எல்லா வேலையும் அவர் முன்னாடி செஞ்சுருக்காரு. சீன் எப்படி வரணும், அந்த சீனுக்கு யார் எந்த ஆங்கிளில் நிற்கணும், அதெல்லாம் அவர் பார்த்துருக்காரு. ரொம்ப உழைப்பாளர். அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நதியா, செல்வி நதியா, அவங்க லீட் ஆர்டிஸ்ட், இந்த படத்தோட ஹீரோயின். அவங்களும் வேறு படத்தோட பணியாக இருக்கிறதுனால அவங்க இங்கே வர முடியல. அவங்க ரொம்பவே யதார்த்தமாக எந்த காட்சியில் எந்த அளவுக்கு முகபாவனை இருக்கணும், எந்த அளவுக்கு பேசணும், எந்த நெளிவு சுழிவோடு இருக்கணும், அதெல்லாம் நல்லாவே பண்ணியிருப்பாங்க. நீங்கள் படத்துலேயும் பார்த்துருப்பீங்க, பாட்டுலேயும் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு ஒரு ஹோம்லி லுக்கு, நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு பெண் இருந்தால் எப்படி இருப்பாங்க, அந்த லுக்கு கொடுத்துருப்பாங்க. அவங்க டேக் ஆக்ஷன் சொன்னாவே ஸ்க்ரீன் முன்னாடி வந்தாவே நல்லா அமைச்சிருப்பாங்க. அவங்களோட உழைப்புக்கும் அவங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். திரு வினோத் அவர் ஒளிப்பதிவாளர், அவரை பற்றியும் நான் சொல்லிடுறேன். அவர் இங்கே இல்லை. அவர் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எந்த ஷார்ட்ஸ் எப்படி இருக்கணும் அருண் திரு அருண் கூட பேசிட்டு எல்லாத்தையும் கலந்துரையாடி செய்வார். ரொம்பவே சப்போர்ட்டானவர், திறமையானவர். அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தோட இன்னைக்கு இந்த விழாவோட கதாநாயகன் திரு தீபன், சரவண தீபன். அவர் பாட்டு, பின்னணி இசை எல்லாமே வந்து ரொம்பவே தத்ரூபமாக அந்த காட்சிக்கு எப்படி இருக்கணுன்றது எங்களுக்கு தெரியுன்றதை விட அவர் வந்து ரொம்பவே ஆக்கப்பூர்வமாக செஞ்சிருக்காரு. உங்களுக்கு இன்னைக்கு அது முன்னாடியும் தெரிஞ்சிருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் நாங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஷூட் எடுத்தப்போ பூஜை பண்ணிவிட்டு அவர் வந்து நீ பார்க்கும் பார்வை பாட்டு காரில் போட்டு காட்டினார். அன்னைக்கு கேட்ட பாட்டும் இன்னைக்கு கேட்ட பாட்டும் ரொம்பவே மாறுபட்டிருக்கும். ஆனால் அந்த டோன், அந்த இசை எல்லாமே மெயின் மெயின்டைன் பண்ணியிருப்பார். ஆனால் அதை இன்னும் மெருகேற்றி மெருகேற்றி இன்னைக்கு உங்கள் முன்னாடி இந்த பாட்டு வந்திருக்கிறதுக்கு காரணம் அவரோட உழைப்பும் அவரோட விடாமுயற்சியும். முக்கியமாக ரா பகல் பக்கம் வேலை பண்ணிகிட்டே இருப்பார். இந்த சின்ன வயசில் எப்படி ஒரு இவ்வளோ ஒரு திறமை ரொம்ப வியப்பாக இருக்குது. நீங்கள் இன்னும் நல்லா மென்மேலும் உயரணும்னு வாழ்த்துக்கிறேன். நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அவருக்கு. திரு பாலா அவர்கள் பாடலாசிரியர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அனைத்து பாடலும் பாடலுமே தமிழில் தான் இருக்கும். நாங்கள் முழு முழு அளவு படம் முழுக்கவுமே தமிழில் இருக்கிற காட்சி அமைப்பாக தான் வச்சுருக்கோம். நீங்கள் ப்ராமிஸ்ன்னு ஒரு படம் டைட்டில்னு யோசிக்கிறவங்கன்றதுக்காகன்னு சொல்கிறதும் சரி, நாங்கள் நம்ம டீம் எல்லாமே குழுவுமே ஒரு கலாச்சாரத்தை பயன்படுத்தலாம், மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே இன்னைக்கு வேட்டியில் வந்துட்டோம். ஸோ ப்ராமிஸ்ன்னு சொல்லிட்டு ஆங்கிலம் நினச்சிடாதீங்க, படம் முழுக்க தமிழ் தான் இருக்கும். அதே மாதிரி திரு பாலா அவர் எல்லா பாட்டையும் ரொம்பவே அழகாக தத்ரூபமாக எழுதியிருக்காரு. ஒரு ஆங்கிலமாக கொஞ்சம் சேர்ந்த பாட்டு அது, அதான சாங் தேவையானதுனால அது கொஞ்சம் இங்கிலீஷ் இருக்குது அதில். அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி அகிலா அவங்க இந்த ப படத்தோட நடன கா நடன காட்சிகள், நடன பயிற்சி அளிச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட பாட்டு எப்படி அமைக்கணும், சரி ஓகே, சுச்சுவேஷன்ஸ் எப்படி, சீன்ஸ் எப்படி, கிராமம் அது மாதிரி எல்லாம் சொன்னப்போ மைல்டாக தான் இருக்கணும் டான்ஸ், ரொம்ப ஹெவி எல்லாம் வேணாம் அப்படின்னு அவங்களே புரிஞ்சுட்டு பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நடன குழு, அதாவது ஹீரோ ஹீரோயினுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பயிற்சி அளித்தாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட என்னன்னாக்கா அந்த அவுட்புட் வர வரைக்கும் அவங்க வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அது மாதிரி அவங்க டே நைட்டு நைட்டு பன்னெண்டு மணி அப்போ கூட வந்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சாதான் அப்போ தான் ஒத்துப்பாங்க ஓகேன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு உழைப்பாளி அவங்க. படத்துலேயும் அளவாக தான் இருக்கும் டான்ஸ், ரொம்பவே அதிகமாகலாம் இருக்காது. செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
செல்வி தான்யா இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் மேனேஜர். அவங்க இந்த படத்தில் வரவு வரவு செலவு அனைத்தையுமே மேற்கொண்டிருக்காங்க. சில சமயங்களில் வந்து படத்தோட பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாகவே போன மாதிரி இருந்தது. அவங்க எனக்கே படம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி ஆச்சு. நான் அப்புறம் இல்லைங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை, அது வந்து கொஞ்ச நாள் தள்ளி போச்சுன்னா காஸ்ட்டும் ஏறும், அது மாதிரி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து படம் பணம் கொடுத்தா தான் நான் படம் எடுக்க முடியும் அப்படின்ட்டு செஞ்சது. அவங்க இந்த வயசுலேயே இந்த அளவுக்கு அறிவாக இருக்காங்க, கடமை உணர்ச்சியோடு இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துகிறேன், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நேவியில் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியும் நடத்திட்டுருக்கேன். இன்னோவேஷன் அண்டு டிசைன்ஸ் அந்த ஃபீல்டு இருக்கேன். இப்போது இது மாதிரி இருந்துட்டு எப்படி ப்ரொடக்ஷன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், அது கேள்வியாகவும் இருக்கலாம். என்னோட பையன் ராஜமாணிக்கம், அவர் எப்படின்னாக்கா நீங்கள் கேட்குற வரைக்கும் அவர் சொல்லிகிட்டே இருப்பார். இந்த காலத்து குழந்தைங்க ஜென் அல்ஃபாங்களாம், ஸோ அவங்கெல்லாம் வந்து நீங்கள் கவனிக்கிற வரைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஸோ இயக்குனர் வந்து அதே மாதிரி தான். என்னோட கவனம் எந்த அளவுக்கு இந்த படத்து மேலே ஆர்வமாக வரணுமோ, நான் அப்புறம் சொல்கிறேன்னு சொன்னாலும் அவர் நல்லபடி ஃபாலோ பண்ணிட்டே இருப்பார். அது மாதிரி அவர். ஸோ இந்த படத்தில் இன்னைக்கு முன்னாடி உங்கள் மேடையில் நான் நின்று நின்று இருக்கேன். சிறப்பினர்கள் அனைவருக்கும் மீடியா முன்னாடி நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரே காரணம் அருண்குமார் சேகரன். அவர் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை, அதே போல் நான் அவர் மேலே அவர் மேலே வச்சிருக்க நம்பிக்கை தான் இதுக்கு காரணம். அதையும் தாண்டி அவரை நம்பி அவர் கிராமத்துலேயும் அந்த குழுவும் பட டீம் அனைவருமே நம்பிக்கையாக செயல்பட்டுருக்காங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார்.
அதே முழு மனசோட நம்ம இந்த படத்தையும் எடுத்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம் சார். ம்.
அதுக்காக அவர் இன்னும் நல்லா மென்மேலும் உயரணும், நல்ல படம் செய்யணும் வாழ்த்தி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து ஆடியோ லான்ச் இருக்காங்க, ஆடியோ முடிஞ்சோடனே கூப்பிட்றேங்க. ஆ.
எல்லா டீம் பற்றி சொல்லிடுறேன். ஸோ இந்த படத்தில் நடித்த ராஜ்குமார், பிரதாப், அம்ரீஷ் மற்றும் வேலை செஞ்ச வீரா, சுரேந்தர், அஜய், சந்தோஷ், ஹீரோ ஹீரோயின் மற்றும் இசையமைப்பாளரோட பணியாற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், டெக்னீஷியன்களுக்கும், பிளேபேக் சிங்கர்ஸ்க்கும், டப்பிங் அளித்த அனைத்து அனைவருக்கும், படத்துக்கு நேராகவும் மறைமுகமாகவும் பணி பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் உங்கள் முன்னாடி ஒரு பரீட்சை மாதிரி தான் உங்கள் முன்னாடி வைக்கிறோம். நாங்கள் எப்படி இந்த படத்தை நல்லபடியாக எடுத்திருக்கோமோ அதே நம்பிக்கையோட உங்கள் தீர்வுக்காகவும் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். படத்தை பாருங்கள், தியேட்டரில் பாருங்கள். இன்னைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் வரும். ஏபி இன்டர்நேஷ்னல் அவங்க தான் ஆடியோ செய்கிறாங்க. அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதை பாருங்கள், பாட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள். எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த இந்த மேடைக்கும் அனைவருக்கும் நன்றி.
சார், உங்களுக்கு நான் ஒரு ப்ராமிஸ் பண்றேன் சார், நீங்க சிறந்த தயாரிப்பாளரா வருவீங்க. ஏன்னா படத்துக்கு பணம் போட்டது மட்டும் இல்லாம நாலு பக்கத்துக்கு கண்டென்ட் எழுதிட்டு வந்து டைரக்டர் பேச வேண்டியது எல்லாத்தையும் நீங்க பேசிட்டு டைரக்டர் என்ன நான் பேச போறேன்னு உங்களை திருப்பு திருப்புன்னு பார்த்தாரு பாத்தீங்களா? அங்கதான் சார் இந்த தயாரிப்பாளர் இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த காலையே அவ்வளவு அழகா மாத்தி கொடுத்துருக்கீங்க. சீக்கிரம் நிகழ்ச்சியை முடிச்சிடுவோம். அடுத்ததாக நான் பேச அழைக்கிறேன்.
அச்சாரம் நேயர்களுக்கு வணக்கம்.